அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஜூன் 3, 2025 மதியம் 2:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கு அதாவது 2, 3, 4 தேதிகளில் வெப்பச்சலன இடி மழையானது தீவிரமடையும் என்ற நிலையில் நேற்றைக்கு கூடுதல் பரப்பில் இன்றைக்கு அதாவது எதிர்பார்க்கப்படும் என்று நேற்று அறிக்கையில் சொல்லியிருந்தோம். அதாவது 1ஆம் தேதியே ஒரு சில இடங்கள்ன்றது நேற்று வந்து பார்த்திங்கன்னா 2, 3 இடங்களாக அதிகரிக்க தொடங்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அறிக்கையில் நேற்றுக்கு சொன்ன போலவே இடத்த வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழையானது நேற்றைய பரப்பை விட இன்றைக்கு சற்று கூடுதல் பரப்பு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அது எந்த மாதிரியான இடத்துல எப்படி பொழியும் என்று சொல்கிறதற்கு முன்பு நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக அமைந்த இடம் என்பது பார்க்கும் பொழுது நீலகிரி மாவட்டத்தின் வுட் பிரையார் எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 41 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்து நீலகிரியின் ஹரிசான் மலையாளம் லிமிடெட் சேருமுள் 37 மில்லிமீட்டர். அடுத்து கூடலூர் பஜாரில் இருபத்தி